பிரேமலதா விஜயகாந்த் இப்போது மருத்துவமனையில், கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்து நலம் விசாரிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அவர் வந்திருக்காரா? கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தற்போது வந்திருக்கிறார். இங்கே சிகிச்சை பெற்று வர்றவங்களிடம் அவருடைய நலனை விசாரித்து வருகிறார். செய்தியாளர் அரவிந்த் கூடுதல் விவரத்துடன் வருகிறார். அரவிந்த், தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போது பிரேமலதா விஜயகாந்த் வந்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்ன?
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் சேலம் முண்டியம்பாக்கம் ஜிப்மர் மருத்துவமனையில. குறிப்பாக பார்த்தோம்னால் கள்ளக்குறிச்சியில் வந்து இருபதுக்கும் மேற்பட்டோர் தற்போதும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அதில் வந்து காலையிலிருந்து பார்த்தோம்னால் அரசியல் கட்சி தலைவர் வந்தார். குறிப்பாக எதிர்கட்சி தலைவர் வந்தார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழரசன் மற்றும் வந்து நேரில் நலம் விசாரித்து சென்றனர். தொடர்ந்து தேர்தலை சந்தித்தார்கள். அதே போல இப்ப தற்போது தேமுதிகவின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளே சென்று சிகிச்சையில் உள்ளவர்களிடம் நலம் விசாரித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. குறிப்பாக இதில் பார்த்தோம்னால் பிரேமலதா அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் உள்ளே சென்ற பிறகு அவரிடம் ஒரு பத்து பேர் மட்டுமே உள்ளே சென்றார்கள். கூட வந்த ஒரு இருபது பேர்த்தை உள்ளே அனுமதிக்க போலீசார் தடுத்ததால் அந்த இருபதுக்கும் மேற்பட்ட வெளியே நின்றவர்கள் போலீசாருடன் சிறிது நேரம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். சிறிது நேரம் பரபரப்பு. அதே நேரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் நோயாளிகளை ஏற்றி வந்ததால் அவர்கள் வழிவிட்டு சென்றனர். அந்த சம்பவம் இங்கு அரங்கேறியது. தொடர்ந்து இப்ப பார்த்தோம்னால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவர்களுக்கு நலம் விசாரித்து விட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய நாங்கள் இருக்கிறோம் என்றும் ஒரு ஆறுதலை கூறினார். தொடர்ந்து இப்ப வெளியே வந்து செய்தியாளர் சந்திப்பு நடைபெற உள்ளது. தொடர்ந்து இங்கே பார்த்தோம்னால் ஒரு சிலவர்கள் வந்து மேல் சிகிச்சைக்காக அனுப்பும் பணியும் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இங்கே மருத்துவர் குழுவானது மாற்றி மாற்றி பணிகள் இங்கிருந்து நோய்களுக்கு தேவையான அனைத்து சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வருகிறது. ஒரு சிலருக்கு வந்து இங்கே சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் வந்து வீட்டிற்கு டிஸ்சார்ஜ் ஆவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று மருத்துவர் தரப்பிலிருந்து ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. நம்ம தந்தி தொலைக்காட்சிக்கு பிரத்யேகமாக.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.